தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, துத்திகுளம் முத்து குடும்ப நன்மைக்காக செல்லத்துரை குடும்பத்திற்கு இறைவன் இதுவரை செய்த நன்மைகளுக்கு நன்றியாக தொடர்ந்து குடும்பத்திலே இணைந்திருக்கின்ற அருளையும், தொடர்ந்து குழந்தைகள் ஆண்டவருடைய அருளில் வளர்வதற்கும் கடன் பிரச்சனைகள் தீரவும் புதிய வீடு கட்டுகிற காரியத்தை ஆண்டவர் முன்னின்று எல்லா விதத்திலும் சரி செய்து தரவும் ஜெபிக்கிறார்கள். நேற்று தனது 16வது பிறந்தநாளை கொண்டாடிய ஜான் வின்சென்ட், இன்று தனது 9வது பிறந்தநாளை கொண்டாடுகிற ரித்தீஷ், இவர்களை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும், அனைவரையும் உடல் உள்ள சுகத்திலும் இறை ஞானத்திலும் வளரச் செய்ய வேண்டும் என்றும், அரசு தேர்வு எழுதுகிற அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும், 10வது வகுப்பு அரசு தேர்வு எழுதுகின்ற ஜான் வின்சென்ட் நல்ல முறையிலே தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண்கள் பெற வேண்டும் என்றும், தொடர்ந்து தேவ ஆசீர்வாதம் நிலைத்திருக்க வேண்டும் என்றும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார்கள். நாமும் இறை அருளுக்காக ஜெபிப்போம். தடையாக இருக்கிற குற்றம் குறைகளை நினைத்து மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
வல்ல கடவுள் நம் மீது இரக்கம் கொண்டு நம் பாவங்களிலிருந்து விடுவித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இதய அமைதியே இறைவா, கோடியற்புதர் பதுவை புனிதர் நன்னாக்களியாத நல்லவர் தூய அந்தோணியாரை தலை சிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுகிறவராகவும் தந்தீரே. அவரது உதவியால் நாங்கள் என்றும் உண்மை நெறிகளை கடைபிடிக்கவும் துன்ப நேரத்தில் உதவியை கண்டுணர்ந்து கொள்ளவும் செய்தருளும் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உமை மன்றாடுகின்றோம்.
முதல் வாசகம். நொறுங்கிய உள்ளமும் தாழ்வுற்ற மனமும் கொண்ட நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவோமாக. இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வசனங்கள் 2, 11 முதல் 19 முடிய. அந்நாட்களில் அசாரியா நெருப்பின் நடுவில் எழுந்து நின்று உரத்த குரலில் பின்வருமாறு மன்றாடினார். உமது பெயரை முன்னிட்டு எங்களை என்றும் கைவிட்டு விடாதீர். உமது உடன்படிக்கையை முறித்து விடாதீர். உம் அன்பர் ஆபிரகாமை முன்னிட்டும் உம் ஊழியர் ஈசாக்கை முன்னிட்டும் உம் தூயவர் இஸ்ரேலை முன்னிட்டும் உம் இரக்கம் எங்களை விட்டு நீங்கச் செய்யாதீர். விண்மீன்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் அவர்களின் வழி மரபினரை பெருகச் செய்வதாக நீர் அவர்களுக்கு உறுதி அளித்தீர். ஆண்டவரே, எங்கள் பாவங்களால் மற்ற மக்களினங்களை விட நாங்கள் எண்ணிக்கையில் குறைந்து விட்டோம். உலகெங்கும் இன்று தாழ்வடைந்தோம். இப்பொழுது எங்களுக்கு மன்னர் இல்லை, இறைவாக்கினர் இல்லை, தலைவர் இல்லை, எரிபலி இல்லை, எந்த பலியும் இல்லை, காணிக்கை பொருளோ தூபமோ இல்லை. உம் திருமுன் பலியிட்டு உம் இரக்கத்தை பெற இடமே இல்லை. ஆயினும் செம்மறி கடாக்கள் காளைகளால் அமைந்த எரிபலி போலும் பல்லாயிரம் கொழுத்த ஆட்டுக்குட்டிகளான பலியைப் போலவும் நொறுங்கிய உள்ளமும் தாழ்வுற்ற மனமும் கொண்ட நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவோமாக. அவ்வாறே எமது பலி இன்று உம் திருமுன் அமைவதாக. நாங்கள் முழுமையாக உம்மை பின்பற்றுவோமாக. ஏனெனில் உம்மில் நம்பிக்கை வைப்போர் வெட்கத்திற்கு ஆட்பட மாட்டார். இப்பொழுது நாங்கள் முழு உள்ளத்துடன் உம்மை பின்பற்றுகிறோம். உமக்கு அஞ்சி உம் முகத்தை நாடுகிறோம். எம்மை வெட்கத்துக்கு உள்ளாக்காதீர். மாறாக உம் பரிவிற்கு ஏற்ப இரக்க பெருக்கத்திற்கு ஏற்ப எங்களை நடத்தும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
அமைதியின் தூதனாய் என்னை மாற்றுமே. அமைதியின் தூதனாய் என்னை மாற்றுமே. அன்பனே இறைவனே, என்னிலே வாருமே. அமைதியின் தூதனாய் என்னை மாற்றுமே. பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், வேதனை நிறைந்த மனதில் மன்னிப்பு வழங்கவும், வேதனை நிறைந்த மனதில் மன்னிப்பு வழங்கவும், கலக்கம் அடையும் வாழ்வில் நம்பிக்கை ஊட்டவும், அமைதியின் தூதனாய் என்னை மாற்றுமே. ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். ஆயன் தன் மந்தையை
காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார்.
இப்பொழுதாவது உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். ஏனெனில் நான் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர் என்கிறார் ஆண்டவர். ஆயன் தன் மந்தை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
தூய மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். தூய மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி 18வது அதிகாரம், ஆண்டவருடைய வார்த்தைகள் 21 முதல் 35 முடிய. அக்காலத்தில் பேதுரு இயேசுவை அணுகி, ஆண்டவரே, என் சகோதர சகோதரிகளுள் ஒருவர் எனக்கு எதிராக பாவம் செய்து வந்தால் நான் எத்தனை முறை அவரை மன்னிக்க வேண்டும்? 7 முறை மட்டுமா என கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம் கூறியது, 7 முறை மட்டுமல்ல, 70 தடவை 7 முறை என நான் உனக்கு சொல்லுகிறேன். விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். ஒரு அரசர் தம் பணியாளர்களிடம் கணக்கு கேட்க விரும்பினார். அவர் கணக்கு பார்க்க தொடங்கிய பொழுது அவரிடம் 10,000 தாலந்து கடன்பட்ட ஒருவனை கொண்டு வந்தனர். அவன் பணத்தை திருப்பி கொடுக்க இயலாத நிலையில் இருந்தான். தலைவரோ அவனையும் அவன் மனைவி மக்களோடு அவனுக்குரிய உடைமைகள் யாவற்றையும் விற்று பணத்தை திருப்பி அடைக்க ஆணையிட்டார். உடனே அப்பணியாள் அவர் காலில் விழுந்து பணிந்து, என்னை பொறுத்தருள்க, எல்லாவற்றையும் உமக்கு திருப்பி தந்து விடுகிறேன் என்றான். அப்பணியாளர்களின் தலைவன் பரிவு கொண்டு அவனை விடுவித்து அவனது கடன் முழுவதையும் தள்ளுபடி செய்தார். ஆனால் அப்பணியாள் வெளியே சென்றதும் தன்னிடம் 100 தெனாரியம் கடன்பட்டிருந்த உடன்பணியாளர் ஒருவரை கண்டு, நீ பட்ட கடனை திருப்பித்தா என கூறி அவரை பிடித்து கழுத்தை நெரித்தான். உடனே அவனுடைய உடன்பணியாளும் காலில் விழுந்து, என்னை பொறுத்தருள்க, நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று அவனை கெஞ்சி கேட்டான். ஆனால் அவன் அதற்கு இசையாது கடனை திருப்பி அடைக்கும் வரை அவனை சிறையில் அடைத்தான். அவனுடைய உடன்பணியாளர்கள் நடந்ததை கண்டபொழுது மிகவும் வருந்தி தலைவரிடம் போய் நடந்தவற்றையெல்லாம் விளக்கி கூறினார்கள். அப்பொழுது தலைவன் அவனை வரவழைத்து, பொல்லாதவனே, நீ என்னை வேண்டிக் கொண்டதால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு தள்ளுபடி செய்தேன். நான் உனக்கு இரக்கம் காட்டியது போல நீயும் உன் உடன்பணியாளருக்கு இரக்கம் காட்டியிருக்க வேண்டும் அல்லவா என்று கேட்டார். அத்தலைவர் சினம் கொண்டவராய் அனைத்து கடனையும் அவன் அடைக்கும் வரை அவனை வதைப்போரிடம் ஒப்படைத்தார். உங்களுள் ஒவ்வொருவரும் தம் சகோதர சகோதரிகளை மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நற்செய்தி வாக்கினால் நம் பாவங்கள் அகல்வனவாக. இயேசுவில் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, தவக்காலத்தின் மூன்றாவது வாரம், தவக்காலத்தினுடைய மைய பகுதிகளில் நாம் இருக்கிறோம். ஆகவே கொடுக்கப்படுகிற வாசகங்களும் சில ஆழமான உண்மைகளை நமக்கு சொல்லித் தருகின்றன. இந்த தவக்காலத்திலே மன்னிப்பு பற்றி அதிகமாக பேசுகிறோம். அது குறித்த ஒரு விளக்கம்தான் இந்த நற்செய்தி வாசகம்.
அப்போ மன்னிப்பு என்பது அன்றாட வாழ்விலே ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு வாழ்வியல் தத்துவம், வாழ்வியல் கோட்பாடு. மன்னிப்பு இல்லை என்றால் நாம் இணைந்து வாழவே முடியாது. நல்ல பெர்ஃபெக்டாக, நியாயமா, சரியா, அல்லது நான் எதிர்பார்ப்பது போல இருப்பவர்களோடு மட்டும்தான் எனக்கு உறவு என்று சொன்னால் அது யாரோடும் கொள்ள முடியாது. எல்லோரும் ஒரு நேரத்தில் நமக்கு எதிராக குற்றம் செய்திருப்பார்கள், அல்லது நாம் யாரையாவது புண்படுத்தி காயப்படுத்தி இருப்போம். ஆகவே கலந்து போக வேண்டும், கடந்து போக வேண்டும் என்று சொன்னால் மன்னிப்பு என்கின்ற ஒரு பண்பு கட்டாயம் தேவைப்படுகிறது. எனவே இந்த வாழ்வினுடைய பகை என்கின்ற இருளை அகற்ற இதோ நமக்கு தேவைப்படுகிற விளக்கு இந்த மன்னிப்பு என்கின்ற வெளிச்சம். அல்லது பகை என்கின்ற புகையை கடந்து போக நமக்கு தேவைப்படுகிற ஆக்சிஜன் மாஸ்க், முகமுடி இந்த மன்னிப்பு என்கின்ற ஒரு ஆயுதம். இவைகள் கையில் இல்லை என்று சொன்னால் நாம் இந்த வாழ்வை கடந்து போக முடியாது. ஏனெனில் உலகம் ஏற்ற இறக்கத்தால் நிறைந்திருக்கிறது. உலகத்திலே ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமாகத்தான் இருக்கிறார்கள். எனவே பழைய ஏற்பாட்டிலே மோயிசன் காலத்திலே இதோ கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று இருக்கிறது. ஏனெனில் ஒருவரை ஒருவர் தீமை செய்தால் பதிலுக்கு அதே அளவு தீமை செய்து கொள்ளுங்கள் என்று ஒரு கட்டம் கொடுக்கிறார். அதற்கு முந்தைய கட்டத்தை பார்த்தீர்கள் என்றால் ஒருவனை ஒருவன் லேசாக அவமானப்படுத்தினால் அவனை கொலை செய்வான். ஒரு கூட்டத்தில் ஒருவனை கொலை செய்துவிட்டால் இந்த கூட்டம் போய் அந்த கூட்டத்தையே கொலை செய்துவிடும் என்கின்ற மிக பகையான காலத்திலிருந்து ஒரு மாடரேட் என்று சொல்லப்படுகிற ஒரு மத்திய நிலை, உன்னை எந்த அளவு காயப்படுத்தினார்களோ அதே அளவு காயப்படுத்திக்கொள் என்பது போன்ற ஒரு தத்துவம். ஆனால் 2000 ஆண்டுகள் கழித்து இயேசு அதையும் மாற்றினார். உன் வலக்கன்னத்தில் அறைந்தால் இடக்கன்னத்தை காட்டிவிடு. ஏறக்குறைய மன்னிப்பிலும் அப்படித்தான். இதோ பழைய காலத்தில் மோயிசன் மன்னிப்பே இல்லாத காலத்தில் ஒரு நாளைக்கு 7 முறையாவது மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அது விதையாக இருந்த காலம். ஆனால் அந்த விதை வளர்ந்து விட்டது, மரமாகி விட்டது. இப்போது இது பழுக்க வேண்டிய காலம். 2000 ஆண்டுகள் கழித்து இயேசுவினுடைய காலகட்டத்திலே இதோ 7 முறை, 7 முறை மட்டுமல்ல, 7 முறை 70 முறை, கணக்கு வழக்கு இல்லாத நிலைக்கு போனது. இப்போது இந்த காலத்திலே நாம் இதை எப்படி புரிந்து கொள்வது? இத்தனை ஆண்டுகள் ஆகியிருக்கிறது இல்லைங்களா? இவ்வளவு தலைமுறை கடந்து வந்திருக்கிறது இல்லையா? இன்றைக்கு இருக்கிற விஞ்ஞான அறிவாக இருக்கட்டும், இன்றைக்கு இருக்கின்ற இந்த ஞானமாக இருக்கட்டும், அல்லது இன்றைக்கு இருக்கின்ற இந்த கல்வி ஏனைய காரியங்களாக இருக்கட்டும், யோசித்து பாருங்கள் ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே. இப்படிப்பட்ட நாட்களிலே இது முதிர்ந்த பழுத்த நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த பழுத்த நிலையிலே என்ன இருக்கிறது? மன்னிப்பு என்பது நம்முடைய இயல்பாய் மாறியிருக்க வேண்டும். மோயிசன் மன்னிப்பு என்கின்ற ஒரு சிறு விதையை நம்முடைய உள்ளத்திலே போட்டார். ஆனால் இன்றைக்கு அது வளர்ந்து பெரும் மரமாக, காய் காய்த்து கனிக்கின்ற ஒரு மரமாக இருக்க வேண்டும். அப்படி இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? எப்படி? இந்த எண்ணுதல் என்பதே தவறு. அதைத்தான் இயேசு சொல்லுகிறார். 10,000 தாலந்து ஒருவன் கடன்பட்டிருந்தான். 10,000 தாலந்துனா கம்மியா? ஏ அப்பா, நீங்கள் வீட்டில் போய் இந்த நற்செய்தியை எடுத்து அதற்கு கீழ் இருக்கிற விளக்கத்தை வாசித்து பாருங்கள். இந்த தெனாரியம் தாலந்து, ஒரு தெனாரியம் என்பதே 6000 வெள்ளிக்காசுகளுக்கு இணையானது. அப்போ ஒன்றிற்கே 6000 என்றால் 100க்கே என்ன ஆயிற்று? 600,000, ஏறக்குறைய 60 லட்சம். அதே நீங்கள் 10,000 தாலந்து என்று யோசித்து பாருங்கள். அவன் வாங்கிய கடனின் அளவு என்ன, இவன் வாங்கிய கடனின் அளவு என்ன? அதைத்தான் இயேசு சொல்லுகிறார். ஏனெனில் எண்ணிக்கை கேட்கப்பட்டதால் எண்ணிக்கையிலேயே சொல்லுகிறார். வேடிக்கையாக சொல்வார்கள், ஒரு முறை ஒருவன் எதற்கெடுத்தாலும் கோபப்படுகிறேன் என்று சொன்னானாம். அப்போது ஒருவர் ஒரு ஐடியா சொல்லி கொடுத்திருக்கிறார். நீ யாராவது உன்னை கோபப்படுத்துகிற மாதிரி பேசினா 10 வரைக்கும் எண்ணு, 10 வரைக்கும் எண்ணினால் கோபம் குறைந்து விடும் என்று. இவனும் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறான். எதிரே இருக்கவன் பேச ஆரம்பித்து விட்டான். உடனே இவன் சொன்னானாம், 1 2 3 என்று. அவன் பேசிக்கொண்டே போனான். 10 என்று எண்ணிய பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று இவனுக்கு தெரியவில்லை. அதற்குள் கோபம் இங்கிருந்து தலை நிறைய வெடித்து கிளம்பி இருந்தது. அவனை என்ன செய்து விட்டான்? அடித்து விட்டான். இந்த 1 2 எண்ணாமல் இருந்திருந்தா கூட அடி சின்னதாக விழுந்திருக்கும். இந்த 10 வரைக்கும் எண்ணுனதால கோபம் கொழுந்து விட்டு எரிந்து கடைசியிலே கொலை செய்கிற அளவிற்கு போய்விடுகிறது. அதனால் இந்த எண்ணிக்கை பார்த்து கணவன் மனைவி வருவார்கள், அல்லது நண்பர்கள் வருவார்கள் கவுன்சிலிங்க்கு ஏண்ட, அல்லது இந்த பெற்றோர் பிள்ளைகள் கூட வருவார்கள். வந்த உடனே ஆரம்பிக்கிறது என்ன ஆரம்பிப்பாங்கன்னா, ஃபாதர் எத்தனை தடவை நானே விட்டு கொடுத்துருக்கேன்னு கேளுங்க ஃபாதர். இந்த எத்தனை தடவை அப்படிங்கிறது தான் ஆரம்பிப்பார்கள். நான் சிரித்து விடுவேன். என்ன ஃபாதர் சிரிக்கிறீங்க அப்படின்னா, இதைத்தான் எடுப்பேன். நீ என்ன ஆரம்பித்து விட்டால் நீ விட்டு கொடுக்கவில்லை, நீ என்ன ஆரம்பித்து விட்டால் நீ மன்னிக்கவில்லை, நீ என்ன ஆரம்பித்து விட்டாய் என்று சொன்னால் நீ பொறுத்து போகவில்லை, நீ என்ன ஆரம்பித்து விட்டாய் என்றால் நீ தர்மம் கூட கொடுக்கவில்லை. சிலர் தர்மம் கொடுத்துட்டு சொல்லுவாங்க, நான் வருஷத்துக்கு ஃபாதர் எப்படி பார்த்தாலும் ஒரு 50 பேருக்கு, நான் வருஷத்தில் ஃபாதர் எப்படி பார்த்தாலும் ஒரு 15 தடவையாவது இந்த தர்மத்தை செய்திருவேன் ஃபாதர். எண்ணிய எதுவும் கணக்கில் சேராது. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய இயல்பாகவே நம்முடைய குணமாகவே இந்த பண்புகள் எல்லாம் மாற வேண்டும் என்பதுதான் தவக்காலத்தினுடைய முழுமை. அதற்காக ஜெபிப்போம்.
அர்ப்பண மலராய் வந்தேன், அர்ச்சனையாக்கினேன் என்னை. அர்ப்பண மலராய் வந்தேன், அர்ச்சனையாக்கினேன் என்னை. மனமில்லாத மலரானாலும் இதழ் வாடியே போனாலும், மனமில்லாத மலரானாலும் இதழ் வாடியே போனாலும், வேள்வியில் சேர்த்துக் கொள்வாய், அந்த ஜோதியில் நிறைவு கொள்வேன். வேள்வியில் சேர்த்துக் கொள்வாய், அந்த ஜோதியில் நிறைவு கொள்வேன்.
சகோதர சகோதரிகளே, உங்களுடையதும் என்னுடையதுமாக ஒப்பு கொடுக்கப்படுகின்ற இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்புடையதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தம் திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து பலி ஏற்றுக்கொள்வாராக.
இதய அமைதியே இறைவா, இந்த தெய்வீக திருப்பலியில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிற காணிக்கைகளை ஏற்றுக்கொள்ளும். இது வாழ்வளிக்கும் அருள் சாதனமாய் எங்களுக்கு மாறுவதாக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே என்று வாழும் இறைவா, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் கிறிஸ்து பெருமான் எங்களுக்காக விண்ணகத்தின் கதவை திறந்தார், மனிதனாய் பிறந்தார், சிலுவை சுமந்து பாடுகள் பட்டு மரணத்தை வென்று உயிர்ப்பு உண்டென்று விளங்கச் செய்தார். ஆகவே விண்ணகத்தூதரோடு இணைந்து போற்றி புகழ்ந்து அக்களித்து நாங்கள் பாடுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் விண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசீர் பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
இதய அமைதியே இறைவா, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய தூய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வதரும் அப்பத்தினையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தினையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியானவர் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகம் முழுவதும் பரவி இருக்கும் அது அவையை நினைவு கூர்ந்தருளும். சிறப்பாக எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் அந்தோணிச்சாமி, மது அன்பின் குழந்தைகள் அனைவரையும் தெய்வீக அன்பினால் நிறைவு பெறச் செய்தருளும். உயிர் தழுவோம் என்கின்ற எதிர்நோக்குடன் இறந்த அனைவரையும் மது திருமுக ஒளியினுள் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான மாட்சிமிக்க மரியாள், புனித அப்போஸ்தலர், இவ்வுலகில் உமக்குகந்தவராயிருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்து வரமருள உம்மை மன்றாடுகிறோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்தபடி ஜெபிப்போம்.
உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமையிலிருந்து விடுவித்து அமைதியை தந்தருளும். பாவத்திலிருந்து விடுதலை பெற்று நலமுடன் வாழச் செய்தருளும். நாங்கள் எதிர்நோக்கி இருக்கிற பேரின்பத்திற்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திருஅவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் தந்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்தாட்சி செய்கின்றவர் நீரே. ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக. ஒருவருக்கொருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை மகிழ்ச்சியோடு அறிவித்துக் கொள்வோம்.
போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதி அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்ற தெய்வம். இந்த தெய்வத்தினுடைய விருந்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிற நாம் அனைவரும் பேர் பெற்றவர்கள்.
இறைவனே.
நேற்று தன்னுடைய 16வது பிறந்த நாளை கொண்டாடிய ஜான் வின்சென்ட்டுக்காகவும், இன்று தனது 9வது பிறந்த நாளை கொண்டாடிய ரித்தீஷ் இவருக்காகவும் நாம் இந்த திருப்பலியிலே ஜெபித்திருக்கிறோம். கரவொலி மூலமாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்வோம். மன்றாடுவோமாக. இதய அமைதியை இறைவா, இத்தெய்வீக திருவிருந்திற்காய் உமக்கு நன்றி கூறுகிறோம். இதன் பேராற்றலால் எங்கள் வாழ்வு உமது பேரன்பால் நிரப்பப்படுவதாக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உமை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
வல்ல கடவுள் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
உயிர்த்த கடவுளின் உண்மை பிள்ளைகளாக சென்று வாழுங்கள். பேரின்பம் தொடரட்டும்.
இறைவனுக்கு நன்றி.